நம்ம சேனலில் குறிப்பாக இந்த ஒரு பிளேலிஸ்ட்டை விட்டு விட்டு பார்க்குறத விட தொடர்ந்து பார்த்தா தான் அந்த ஒரு த்ரில்லிங் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். திகிலான கனவுக்குள்ளேயும் திகிலான வாழ்க்கைக்குள்ளேயும் திகிலான கதைக்குள்ளேயும் நாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு கதை ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார நாம் நுழைஞ்சு போகலாம். அப்போ தான் ஒரு நாள் எமர்ஜென்சி நம்பரான நைன் ஒன் ஒன் அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை அந்த ஃபோன் கால் ஆப்ரேட்டர் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஹலோ, எமர்ஜென்சி சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஃபோன் பண்ணுன்னு அவர் சொல்கிறாரு. ஹலோ ப்ளீஸ், தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஆப்ரேட்டர், சரி சார், உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த காலர் சொல்கிறாரு, சார் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மனிதர் வந்து நிற்கிறாரு. அவர் ரொம்ப நேரமாக என்னுடைய வீட்டு வாசலை பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த ஆப்ரேட்டர், சரி அந்த மனிதருடைய கையில் ஏதாவது வச்சிருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த காலர் சொல்கிறாரு, ஆமாம் சார், அவருடைய ஒரு கையில் கூர்மையான ஒரு கத்தியும் அவருடைய இன்னொரு கையில் என்னுடைய நான் ஆசையாக வளர்த்த நாய்க்குட்டியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஆப்ரேட்டர், சரி சார், நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, உங்கள் அட்ரஸை நீங்கள் சொல்லுங்கள், நான் உடனே அங்கே போலீஸை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த காலர் அவருடைய வீட்டு அட்ரஸை சொல்கிறாரு. ஒரு விதமான பதட்டத்தோட அவர் அவருடைய வீட்டு அட்ரஸை சொல்லி முடித்ததும் அந்த ஆப்ரேட்டர் சொல்கிறாரு, ஓகே சார், நீங்கள் பயப்படாதீங்க, இன்னும் சில வினாடிகள்லேயே உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உங்களால் அந்த நபரை பார்க்க முடியுதா அப்படின்னு அந்த ஆப்ரேட்டர் இந்த காலர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த காலர் சொல்கிறாரு, ஆமாம் எஸ், என்னால் அவரை பார்க்க முடியுது, எங்கள் வீட்டு கதவில் இருக்கக்கூடிய லென்ஸ் வழியாக தான் அவரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஆப்ரேட்டர் சொல்கிறாரு, ஓகே சார், நீங்கள் அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் இப்போ தனியாவா இருக்கீங்க அப்படின்னு அந்த ஆப்ரேட்டர் இவர்கிட்ட கேட்குறாரு. உடனே அந்த காலர் சொல்கிறாரு, ஆமாம் சார், நான் இப்போ எங்கள் வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன், அதனால தான் எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்குது, அதுவும் அந்த நபரை பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாரு. உடனே அந்த ஆப்ரேட்டர் இவர்கிட்ட கேட்குறாரு, சரி சார், அந்த வெளியில் நிற்கக்கூடிய நபர் பார்க்க எப்படி இருப்பாருன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு. அதுக்கு இந்த காலர் சொல்கிறாரு, அவர் பார்க்குறதுக்கு ஒல்லியாக நல்ல ஹைட்டாக வெளிரிய நிறத்தில் அவருடைய முகமும் கன்னத்தில் அவ்வளவு செதை இல்லாமலும் பார்க்கறதுக்கு காட்டுவாசிகளுடைய முகம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அந்த நபர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படின்னு அந்த ஆப்ரேட்டர் கேட்குறாரு. அதுக்கு இந்த நபர் சொல்கிறாரு, ஷூட்டும் டையும் போட்டிருக்காரு அப்படின்னு. சரி, அந்த இடத்துக்கு உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வர வரைக்கும் நான் உங்ககிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெளில நிற்கிற அவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நல்லா கவனிச்சுக்கிட்டே என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஆப்ரேட்டர். உடனே அந்த காலர் திடீர்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. அந்த அவர் கத்துற சத்தத்தை கேட்டு அந்த ஆப்ரேட்டர், சார் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லுங்க என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அந்த வெளியில் நிற்கிற அந்த நபர் நான் ஆசையாக வளர்த்த நாயை கழுத்தை அறுத்து தலையை மட்டும் தனியாக கையில் எடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஆப்ரேட்டர் சொல்கிறாரு, ஓகே சார், நீங்கள் கொஞ்சம் பதட்டப்படாமல் கூலாக இருங்க, கத்தாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க, இந்த நேரத்தில் தான் நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும் அப்படின்னு அந்த ஆப்ரேட்டர் இவருக்கு ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனாலும் இந்த காலர் தன்னுடைய ஆசையாக வளர்க்கப்பட்ட நாய் இறந்து போனதை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு. உடனே அந்த ஆப்ரேட்டர், சார் இப்போ அந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த காலர் சொல்கிறாரு, அந்த நபர் என்னுடைய நாய் தலையை எடுத்து லென்ஸுக்கிட்ட வச்சு காமிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு திரும்பவும் அந்த நபர் கத்த ஆரம்பிக்கிறாரு. ஏன் சார் கத்துறீங்க? அந்த ஆப்ரேட்டர் இவர்கிட்ட கேட்குறாரு. இல்லை, என்னுடைய லென்ஸில் அந்த நபர் எதையோ தடவிட்டான், அதனால் வெளியில் நிற்கக்கூடிய அந்த நபர் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு என்னால் கவனிக்க முடியலை, அதனால் எனக்கு இப்போ ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அந்த நபர் எந்த வழியாக வீட்டுக்குள்ளே வரப்போகிறான் அப்படிங்கிறதும் எனக்கு இப்போ தெரியாது, அதனால் நான் இப்போ சாக போகிறேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அந்த காலர் பயத்தில் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த ஆப்ரேட்டர், சார் நீங்கள் பயப்படாதீங்க, போலீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நெருங்கிட்டாங்க, அதனால் நீங்கள் பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சைரன் சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. உடனே அந்த ஆப்ரேட்டர், சார் நான் சொன்னேன்ல, நீங்கள் பாருங்கள் சைரன் சவுண்டு கேட்குது, போலீஸ் இப்போது உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் நீங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணாமல் என்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, போலீஸ் வந்து உங்களை மீட்கிற வரைக்கும் நீங்கள் என்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க அப்படின்னு அந்த ஆப்ரேட்டர் இவங்ககிட்ட சொல்கிறாரு. உடனே அந்த காலரும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக அங்கே நிற்கிறாரு. போலீஸ் அவங்க வீட்டுக்கு வந்ததுமே அந்த இடத்துல எந்த ஒரு நபரும் இல்லை. உடனே போலீஸ் மைக்கை எடுத்து அந்த கொலைகாரனுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. நீ ஒழுங்கா இப்போ சரணடைஞ்சிரு எங்ககிட்ட, ஏதாவது நீ ஒரு தவறான முயற்சி எடுக்க முற்பட்டா காவல்துறை நடவடிக்கை ரொம்ப மோசமாக இருக்கும் என்பதை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி இல்லைன்னா நான் உங்களை சுட்டு பிடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் எந்த ஒரு நபரும் போலீஸ் முன்னாடி வரவே இல்லை. அங்கே வந்தது வெறும் மூணு போலீஸ் மட்டும்தான். அப்போது அதில் ஒரு போலீஸ் சொல்கிறாரு, சரி நான் இப்போது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நபரை போய் நான் காப்பாற்றுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கொலைகாரனை தேடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் முன்னேறி நடக்கும்போது அந்த காலருடைய வீட்டு வாசல்ல வெறும் ரத்தமாக இருக்குது.
அதை பார்த்து போலீஸ் ஒரு பாதுகாப்புக்கு துப்பாக்கியை கையில் வச்சுக்கிட்டு முன்னோக்கி நடந்து போகிறாரு. கதவுக்கு பக்கத்தில் ஒரு நாய் தலை தனியாக உடல் தனியாக வெட்டப்பட்டு கிடக்கு. அதை பார்த்ததும் அந்த போலீஸ் சுற்றி முற்றி பார்க்குறாரு, கொலைகாரன் அந்த இடத்துல இருக்கானா இல்லையா அப்படின்னு. ஆனாலும் சுற்றி எந்த ஒரு நபரும் இருக்கிற மாதிரி அந்த போலீஸுக்கு தெரியவே இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டோட கதவை திறந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. வீட்டுக்குள்ளே போனதும் அந்த போலீஸ் நேராக அந்த காலர்கிட்ட போயிடுறாரு. உடனே அந்த போலீஸ், சார் நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த காலர் சொல்கிறாரு, இல்லை சார் நான் நல்லா இருக்கேன், எனக்கு இப்போ ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்ல வேளை ஒரு வழியாக நீங்கள் வந்து என்னை இப்போ காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னதும் அந்த ஆப்ரேட்டர், ஓகே சார், நீங்கள் இப்போது இந்த ஃபோனை அந்த போலீஸ்கிட்ட கொடுங்க, நான் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே போலீஸும் அந்த ஃபோனை வாங்கி, சார் நாங்கள் இங்கே வந்துட்டோம், ஆனால் இந்த இடத்துல எந்த ஒரு கொலைகாரனையும் நாங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆப்ரேட்டர் கேட்குறாரு, ஓகே சார், நீங்கள் அவர் வீட்டை சுற்றியும் அவர் வீட்டுக்குள்ளேயும் எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பாருங்கள், எனக்கு கால் பண்ணவர் இப்போ ஓகே தானே, அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு போலீஸ் சொல்கிறாரு, அவருக்கு இப்போ தான் முகத்தில் சிரிப்பே வருது அப்படின்னு. இந்த காலர் சிரிக்கிறாரு அப்படிங்கிறத கேட்டதும் அந்த ஆப்ரேட்டருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்ன, காலர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரா? சரி, அவர் எப்படி இருக்காரு, அவருடைய அங்க அடையாளங்களை கொஞ்சம் எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே போலீஸ் சொல்கிறாங்க, நல்லா ஒல்லியா உயரமா முகமெல்லாம் வெளிரி போய் கண்ணமெல்லாம் சப்பி போய் இருக்காரு, பார்க்கறதுக்கு ஒரு காட்டுவாசியோட முகம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த ஆப்ரேட்டர் ரொம்பவும் பயந்து போயிடுறாரு. திரும்பவும் அந்த ஆப்ரேட்டர் கேட்குறாரு, சரி அந்த நபர் இப்போ என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படின்னு. அதுக்கு அந்த போலீஸ் சொல்கிறாரு, அந்த நபர் ஷூட் அப்புறம் டை போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னதும் அந்த ஆப்ரேட்டர் சொல்கிறாரு, சார் அவன் தான் அந்த கொலைகாரன், தயவு செஞ்சு நீங்கள் இப்போ அந்த இடத்த விட்டு வெளியே போயிருங்க, தனியாக இருக்காதீங்க அப்படின்னு கத்துறாரு. ஆனால் அதுக்குள்ளேயும் இந்த கொலைகாரன் அவனுடைய கைகளில் இருந்து ஒரு கத்தியை எடுத்து அந்த போலீஸ் ஆஃபீஸரை கொலை செஞ்சிடறான். உடனே வீட்டுக்குள்ளே போன அந்த போலீஸ் கத்துற சத்தத்தை கேட்டு இன்னொரு போலீஸ் அங்கே உள்ளே வராரு. அப்போதான் அந்த ஆப்ரேட்டருக்கு தெரியுது, நம்ம கிட்ட இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தது ஒரு கொலைகாரனா அப்படின்னு. சரி, இதுக்கப்புறம் நாம் அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வேறு ஒரு போலீஸை அனுப்பி வைக்கலாம்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த வீட்டில் ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்குது. சரின்னு இன்னொரு போலீஸ் எந்த இடத்துல ஃபோன் அடிக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே நடந்து போகிறாரு. கடைசியாக அந்த ஃபோனையும் கண்டுபிடிச்சி அதை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அப்போதான் அந்த ஆப்ரேட்டர் சொல்கிறாரு, தயவு செஞ்சு நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, ஏன்னா இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தது ஒரு கொலைகாரன், அவன் தான் அங்கே வந்த அந்த போலீஸ் ஆஃபீஸரையும் கொலை செஞ்சுருக்கான், அதனால் நீங்கள் அங்கேருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேசிகிட்டு இருக்கக்கூடிய போலீஸையும் அந்த கொலைகாரன் கொலை செஞ்சிடறான். அதுக்கப்புறம் இன்னொரு போலீஸ் கீழே அந்த கொலைகாரன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத தேடிட்டு இருக்கிறப்ப தான் அந்த வீட்டு கிச்சனில் ஃப்ரிட்ஜ் ஓப்பனில் இருக்கிறத பார்க்குறாரு. என்னடா ஃப்ரிட்ஜ் எதுக்கு ஓப்பன் ஆகியிருக்கு, அப்போ கிச்சனில் தான் அந்த கொலைகாரன் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை தேடிக்கிட்டே நடந்து போயிட்டுருக்காரு. அந்த போலீஸ் ஃப்ரிட்ஜை பார்த்ததும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஏன் அப்படி ஷாக் ஆனாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு நபர் இறந்த நிலையில் இருக்கார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு போலீஸ் டீமும் அந்த ஆப்ரேட்டர் சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த போலீஸ் வீட்டுக்குள்ளே வந்ததும் அந்த வீட்டுக்குள்ளே ஏற்கனவே இறந்து கிடக்கக்கூடிய அந்த ரெண்டு போலீஸையும் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிட்டு இந்த வீட்டில் இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு போலீஸ்ட்டை மட்டும் இங்கே என்ன நடந்தது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. அந்த கொலைகாரன் அந்த இடத்துல எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரை ஏற்கனவே கொலை செஞ்சு அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த கொலைகாரன் அவரை வச்சிருக்கான் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அந்த கொலைகாரன் இந்த வீட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கான். ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் இருந்த நபர் இறந்து ஆறு மணி நேரம் ஆனதா அங்கே வந்த டாக்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த கொலைகாரன் சொன்ன எல்லா விஷயமும் உண்மைதான். அந்த கொலைகாரன் இந்த வீட்டு ஓனரை வாட்ச் பண்ணிக்கிட்டு அவருடைய நாயை வெட்டி போட்டது, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அந்த நபரை கொலை செஞ்சது எல்லாம் அந்த கொலைகாரன் செஞ்ச உண்மையான சம்பவம் தான். அந்த வீட்டில் இறந்து போன எல்லா நபர்களையுமே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்ச நேரம் கழித்து அதே emergency call nine one one அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலையும் அதே ஆப்ரேட்டர் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஹலோ, எமர்ஜென்சி சர்வீஸ், நாங்கள் உங்களுக்கு எவ்வாறு உதவ முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு மறுபுறத்தில் இருந்து ஒரு காலர் பேசுகிறாரு. சார், என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு முகம் தெரியாத நபர் நிற்கிறாரு. நான் அவரை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ஆனால் அவரோட கையில் பெரிய கத்தியும் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த ஆப்ரேட்டருக்கு இந்த வாய்ஸை ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டிருக்கோமே அப்படின்னு தோணுது. அப்போதான் அந்த வாய்ஸை மட்டும் இல்லை, அவர் சொன்ன விஷயத்தையும் நாம் ஏற்கனவே கேட்டிருக்கோம். அப்போ அந்த கொலைகாரன் தான் இப்போ நமக்கு திரும்பவும் கால் பண்ணியிருக்கான்னு நினச்சி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு இந்த ஆப்ரேட்டர். திரும்பவும் அந்த போலீஸ் அந்த வீட்டுக்கு போய் பார்க்குறப்ப அங்கேயும் ஒரு நபர் இறந்துருக்காரு. அந்த கொலைகாரன் அந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறமும் இந்த கொலைகாரனுடைய வேட்டை தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு வீடாக போகிறான், அங்கே கொலையை பண்ணுறான். அந்த கொலையை அவன் எப்படி பண்ணுனான் அப்படிங்கிறத எமர்ஜென்சி நம்பருக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறான். ஆனால் அவன் தப்பிச்சு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மரத்தடி பின்னாடி நின்றுட்டு போலீஸ் வர்றாங்களான்னு பார்த்துட்டு வர போலீஸையும் பின்னாடியே நின்று அசாசினேட் பண்ணிவிட்டு திரும்பவும் தப்பிச்சிடுறான். இது ஒரு வழக்கமாக வச்சுருக்கக்கூடிய இந்த சீரியல் கில்லர் இப்போ மாட்டினானா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. எங்கே இருக்கான் அப்படிங்கிறதும் யாருக்குமே தெரியலை. ஆனால் இப்போ இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு த்ரில்லிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.